Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நிலா குடும்பமும் சேரன் குடும்பமும் எப்படியாவது இந்த ரிசார்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சண்டே ஸ்பெஷல் இந்த மாதிரிலாம் போட்டு ஒரு வழியாக சமாதானப்படுத்திடுவாங்கன்னு பார்த்தா இருக்க இருக்க சண்டை ரொம்ப அதிகமாகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கான எபிசோட்டை ரொம்ப அதிரடியாகவும் பரபரப்பாகவும் மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தோம்னா நிலா ஏற்கனவே நடந்த விஷயத்தை நினச்சி ரொம்ப அப்செட்டாக உட்காந்துருக்காங்க. அங்கே அவங்க அண்ணன் தாஸோட பொண்ணு வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து அந்த பொண்ணை நைஸாக கூட்டிகிட்டு வந்து நிலா கிட்ட கொஞ்சம் விளையாட வைக்கிறாங்க. அதனால் நிலா கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. ஆனால் மறுபடியும் தாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கொண்டு போய் அந்த பாப்பாவை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. ஒரு மாதிரி பாண்டியன் பண்ணுறதெல்லாம் சூப்பராக எமோஷனலாக இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் அந்த கயிறு இழுத்தல் போட்டி இருக்குல்ல, அந்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தா அதாவது ஒரு பக்கத்து சோழன் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கெட்டெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே குடும்பமாக ஒரு மாதிரி ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலாவும் வந்துடுறாங்க, பல்லவனும் அங்கே வந்துடுறாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கேம் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தா நிலாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. ஸோ வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா தாஸ் அப்படியே முறுக்கிக்கிட்டு அதை இழுக்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா அவங்க அப்பா வந்து வேணாங்கிற மாதிரி நிறுத்தி வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா தாஸ் வந்து அதை எடுத்து இழுத்து இழுக்க ஆரம்பிக்கிறாரு. இழுக்கும்போது பார்த்தோம்னா இந்த பக்கத்து அதாவது வந்து சோழன் மட்டும் இழுக்கிறேன்றாரு. அந்தாண்ட பார்த்தா அவங்க அப்பாவும் வந்துடுறாரு. உடனே இந்த பக்கத்து சேரன் பா அப்படின்னு எல்லாமே வரிசையாக வந்துடுறாங்க. அந்த பக்கத்து குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாமே இழுக்கிறாங்க. போட்டி ரொம்பவுமே பயங்கரமாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நிலா தான் பாவம் எந்த பக்கத்து சப்போர்ட் பண்ணுறது. ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதாவது சேரன் குடும்பம், இன்னொரு பக்கத்து அவங்க அப்பா அம்மா குடும்பம். அதனால் எந்த பக்கத்து சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது பார்த்தா திடீர்னு நிலா வந்து இந்தாண்ட சேரன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள எல்லாத்தையும் மொத்தமாக இழுத்து கடாசிடுறாங்க கீழே. உடனே பார்த்தோம் அப்படின்னா தாஸ் வந்து வழக்கம் போல் பஞ்சு டைலாக் பேசுகிறாங்க. நீங்கள் அஞ்சு பேர் இருந்தீங்க, நாங்கள் லேடிஸ்லாம் இருந்தோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுதான் உங்களோட விளையாட்டு திறமையை அப்படி இப்படிங்கிற அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. நீ ஒத்தைக்கு ஒத்தி இருக்கும்போது தான் இழுக்க முடியலன்னு சோழன் பேசுகிறாரு. இப்போ வாடா அவனை இழுத்து கடாசுறேன் அப்படின்னு தாஸ் பேசுனதுமே சேரன் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி சோழன்ட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் நிலா வந்து இல்லை சோழன் நீங்கள் போய் இழுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வந்து மோட்டிவேட் பண்ணிடுறாங்க. இப்போ சோழனும் தாசும் ஒருத்தைக்கு ஒத்தை நின்று அப்படியே பயங்கரமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. சோழன் வந்து தாஸை இழுத்து கடாசிடுறாரு. பார்த்தோம் அப்படின்னாக்கா உடனே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த பக்கத்து அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களாம் எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பல்லவன் வந்து அப்படியே அந்த பார்க் பக்கமாக நடந்து போகும்போது இப்போ தாஸோட குழந்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தா ஊஞ்சலில் உட்கார முடியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தா ஊஞ்சலில் உட்கார வச்சு பல்லவனை ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் உடனே நிலாவோட அம்மா வந்து நீ குழந்தை கடத்த வரனா அப்படி இப்படிங்கிற மாதிரி சத்தத்தை போட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிடுறாங்க. உடனே அந்த பக்கத்து பார்த்தோம்னா அவங்க அப்பா அம்மா அவங்க அதான் அவங்க அண்ணன் எல்லாருமே வந்துடுறாங்க, அண்ணி எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு நிலா அங்கே வந்துடுறாங்க. என்ன பேசுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் வீண் பழி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்தா சேரன் சோழன் பாண்டியன் இவங்களும் வந்துடுறாங்க. எது எப்படி பார்த்தாலும் இப்போ ரெண்டு குடும்பத்துக்குள்ளார நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குது. இப்போ அவங்க அம்மா கிட்ட வந்து நிலா ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வீண் பழி போடுறிய அப்படின்னு சரியான சண்டை ஆகிடுது அவங்க எல்லாத்துக்குள்ளார. இதெல்லாம் பார்க்குற சேரன் சேரன் வந்து ரொம்பவுமே கஷ்டமாக ஃபீல் பண்ணுறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.